சென்றைய வகுப்பு வரையில நாம நூல் மரபு என்பது என்ற முதல் இயல் பார்த்தோம். இப்ப ஒரு ஐயம், நூல் மரபா நூல் மரபா அப்படிங்கிறது சேர்ந்து வந்தா நூல் மரபு என்று வரும், அதை பிரித்தா நூல் மரபு என்று வரும். இந்த மாதிரி மா வரக்கூடிய இடங்கள்ல அந்த லகர ஒற்று என்பது நகர ஒற்றாக மாறும் என்பது பின்னால பார்க்க போறோம். அதனால நூல் மரபு என்ற புணர்ச்சி நூல் மரபு என்று ஆகும் என்பதை நினைவிலே கொண்டு இப்ப அடுத்தபடியாக போவதற்கு முன்னால் பயில்கின்ற அனைவருக்கும் ஒரு 15 வினாக்களை நான் தருகிறேன். இந்த 15 வினாக்களையும் நீங்கள் பார்த்து நீங்களே விடை சொல்லி பார்த்தீர்களானால், அவற்றுக்கெல்லாம் விடை சொல்ல முடியும் என்றால் நீங்கள் நூல் மரபு படித்து விட்டீர்கள், அந்த இயலினுடைய கருத்துக்களை எல்லாம் உணர்ந்திருக்கிறீர்கள் என்பது பொருள். இப்ப முதல் வினா மெதுவா சொல்றேன், எழுதி கொள்வதற்கு இசைவாக இருக்கும். சார்பெழுத்து 3 யாவை? சார்பெழுத்து 3 யாவை? அவற்றின் ஒலி அளவு யாது? சார்பெழுத்து 3 யாவை? அவற்றின் ஒலி அளவு யாது? அடுத்தது இரண்டாவது வினா, குற்றியலுகரம் எவ்வாறு இடம்பெறும்? குற்றியலுகரம் எவ்வாறு இடம்பெறும்? 6 வகை குற்றியலுகரம் யாவை? அதே வினாலேயே 6 வகை குற்றியலுகரம் யாவை? மூன்றாவது வினா, ஈரெழுத்து ஒரு மொழி குற்றியலுகரத்தின், ஈரெழுத்து ஒரு மொழி குற்றியலுகரத்தின், ஒரு மொழிக்கு பிறகு இக்கு வரணும், ஈரெழுத்து ஒரு மொழி குற்றியலுகரத்தின் மற்றொரு பெயர் யாது? ஈரெழுத்து ஒரு மொழி குற்றியலுகரத்தின் மற்றொரு பெயர் யாது? நான்காவது வினா, கீழ்வரும் குற்றியலுகரங்கள் எவ்வகை என கூறுக. கீழ்வரும் குற்றியலுகரங்கள் எவ்வகை என கூறுக. போவது, செக்கு, நம்பு, எஃகு, போவது, செக்கு, நம்பு, எஃகு, ஈர்க்கு, ஈர்க்குச்சிங்கிறதுல ஈர்க்கு, நண்டு, நல்கு, செம்பு, கொட்டு, பிண்ணாக்கு, கொட்டு, பிண்ணாக்கு, பாட்டு, சிறகு, பள்ளினரா பொண்ணும் சிறகு, ஈர்க்கு, நண்டு, நல்கு, செம்பு, கொட்டு, பிண்ணாக்கு, பாட்டு, சிறகு, கோடு, தேடு, யாது, ஓடு, தேடு, யாது, ஊக்கு. ஆக 16 சொற்கள் இருக்கின்றன. இந்த 16 ஒவ்வொன்றும் என்ன குற்றியலுகரம் என்று பார்க்க வேண்டும். அதை சொல்லி பாருங்கள். அடுத்தது ஐந்தாவது வினா. கீழே வரக்கூடியவை, அதாவது இவைன்னு போட்டு இங்க போடணும். இவை என்ன உகரம் ஏன்? இவை என்ன உகரம் ஏன்? இதுல 8 எடுத்துக்காட்டுகள் தரப்படுகின்றன. 1 கதவு, 2 உண்ணு, தன்னகரம், உண்ணு உண்பது, உண்ணு கதவு, உண்ணு, முனிவு ரன்னகரம், முனிவு, கல்லு, வாயு, ஊரு, எந்த ஊருன்னு கேட்கிறோம்ல, ஊரு, இடைநரு பொண்ணு, இடைநரு, இழு, இழு, இழுன்னு இழுப்பது, இழு, அள்ளு, அள்ளு. இந்த 8 உகரங்களும் என்ன உகரம் என்பதை நீங்கள் பார்த்து சொல்ல வேண்டும். அடுத்தது ஆறாவது வினா. மெய்மயக்கத்தில் மே ஈ இம்மு, மெய்மயக்கத்தில் இருவகை யாவை? மெய்மயக்கத்தில் இருவகை யாவை? ஏழாவது வினா. வேற்று நிலை மெய்மயக்கத்தில், வேற்று நிலை மெய்மயக்கத்தில் எந்த எழுத்து முன், எந்த எழுத்து முன் எந்த எழுத்து வரும்?
அதே வினாவிலேயே எந்த எழுத்து வரா? பட்டியல் உருவாக்குக. எட்டாவது வினா, அளபெடை, பெடைன்னு எழுதணும், படைன்னு எழுதக்கூடாது. அளபெடை என்பது யாது? அளபடை என்பது யாது? ஒன்பதாவது வினா, தொல்காப்பியர் கூறும் இருவகை அளபடைகள் யாவை? தொல்காப்பியர் கூறும் இருவகை அளபடைகள் யாவை? பத்தாவது வினா, உரையாசிரியர்கள் காட்டும் ஐவகை அளபடைகள் யாவை? ஐந்து வகை, ஐவகை அளபடைகள் யாவை? 11வது வினா, செய்யுளிசை அளபடையின் இன்னொரு பெயர் யாது? அடுத்த வினா 12வது வினா, 12 இல்ல 12, 12வது வினா, இன்னிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு கூறுக. எடுத்துக்காட்டுன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் இக்கு போடணும். எடுத்துக்காட்டு கூறுக. இன்னிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு கூறுக. அடுத்தது 13வது வினா. 13ன்னு சொல்லக்கூடாது, 13. 13வது வினா, ஆயுதம் என்பதன் பொருள் யாது? ஆயுதம், ஆயுதம்னு எழுதக்கூடாது, ஆயுதம், ஆ இ தாயும், ஆயுதம் என்பதன் பொருள் யாது? 14வது வினா, லழகான் என்பதில் ல ள ஆயுத எழுத்து கான், லழகான் முன்ன என்பதில் கான் என்பது யாது? 15வது மிக இன்றியமையாத வினா, இதுவரை கேட்டவற்றில் ஐயம் உள்ளதா?
சரி, அவ்வளவுதான். இந்த 15 வினாக்களுக்கு நீங்களே விடை இருத்து பாருங்கள். அதாவது ஐயம் இருந்தா அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்போ ஒரு சிறு பயிற்சி. இந்த பயிற்சி எதற்கு என்பதை பின்னாலதான் சொல்லுவேன். இப்ப இந்த பயிற்சியை சிறிது எழுதி கொள்ளுங்கள். நெடில் ஆ ஆ என்று எழுதி கொள்ளுங்கள். ஆ ஒரு கோடு போட்டு நேர் எழுதுங்க. ஆ கோடு போட்டு நேர் என்று எழுதுங்கள். அதுக்கு கீழே ஆல், ஆலமரம், ஆ இல் ஆம், அதையும் நேர் என்று எழுதுங்கள். அதுக்கு கீழே கொஞ்சம் இடம் விட்டு அணி, தன்னகரம், அணின்னா நகையெல்லாம் அணி, அணி சங்கிலி வளையல் எல்லாம் அணி, அணி இன்னும் போட்டு கோடு போட்டு நிறை, இடைநிறை போடணும், நிறை. அதுக்கு கீழே அணில், ஆ தன்னகர நீ இல் அணில் நிறை என்று எழுதி கொள்ளுங்கள். இந்த நான்கையும் திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த நான்கும் ஒரு அடிப்படை, பின்னால பல இடங்கள்ல இது வரும். அதுக்காக இப்போதே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருளானே பாரு. அதுபோல அப்போதைக்கு நான் இப்போதே இந்த நான்கையும் சொல்லியிருக்கிறேன். நேர் நேர் நிறை நிறை, இந்த நான்கு வகையான அசையை உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கிறேன். இந்த சொற்களையும் கீழே எழுதி வச்சுங்க. ஆடு, ஆமா, ஆவல், ஆமாம். ஆடு, ஆமா, ஆவல், ஆமாம், நாலு சொற்களாச்சு. அடுத்தது அதுக்கு கீழே அணிமணி, அழல் மழை, அழல் நெருப்பு, அழல் மழை, அரு வயல், இடையினரு அருவயல். இதை எழுதி நீங்க என்ன செய்யணும், இதை பிரிக்கணும். இப்ப நான் கொடுத்திருக்கிற 1 2 3 4 5 6 7 7 இருக்கு. இந்த 7ஐயும் நீங்க பிரிச்சு பார்க்கணும். இப்ப சொல்லியிருக்கிற நேரு எங்க வருது, நிறை எங்க வருதுன்னு பிரிச்சு அடுத்த வகுப்புல அதை பார்ப்போம். இப்ப மொழி மரபு என்ற இரண்டாவது இயலுக்கு நாம் போகிறோம். இந்த 15 வினாக்களுக்கு நீங்கள் விடையை சரியாக சொல்லிவிட்டீர்களானால் தொல்காப்பியத்தினுடைய அடிப்படையில மூன்றுல ஒரு பகுதி, அடிப்படையில மூன்றுல ஒரு பகுதி உங்களுக்கு விளங்கிவிட்டது என்று பொருள். அதற்கு பிறகு வேகமாக படித்துக் கொள்வதற்கு இந்த அடிப்படை அறிவு மிக மிக இன்றியமையாதது. அதுல பார்த்துக் கொள்ளுங்கள்.